பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். கடந்த சில நாட்களாக சமூக வலைத்தளங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஒரு ஹதீஸ் இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான ஒரு செய்தி பரப்பப்படுகின்றது. அதாவது, என் அடியார்களுக்கு ரமலான் மாதத்தின் வருகையை அறிவிப்பவர் மீது நரகம் தடை செய்யப்படும் என்ற செய்திதான் அது. இன்னும் நூறு நாட்களில் ரமலான் வரப்போகின்றது, ரமலான் மாதத்திற்கு இன்னும் எழுபத்தைந்து நாட்கள் தான் இருக்கின்றது என்று சொல்லி நாட்களை எண்ணி எண்ணி இந்த செய்திகள் ஸ்டேட்டஸ்களிலும் சமூக வலைத்தளங்களில் பரப்பப்படுகின்றது. இந்த செய்தி உண்மைதானா என்று பார்க்கும் பொழுது இந்த ஹதீஸின் வாசகம் மன் அபுலக இபாதி பிஷஹ்ரி ரமவானி ஹுர்ரிமத் அலைஹின் நாரு என்ற செய்தியாக இந்த ஹதீஸ் காணப்படுகின்றது. உண்மையில் இந்த ஹதீஸின் தரத்தை பற்றி இமாம் சுயீத்து ரஹ்மவுல்லா அவர்கள் தத்ரீபுர் ராவி எனும் நூலில் பின்வருமாறு கூறுகின்றார்கள். இப்னு அல் ஜவுசி ரஹ்மவுல்லா அவர்கள் அறிவிப்பதாவது, ஒரு ஹதீஸ் நியாயத்துக்கு மாற்றமாக உள்ளது அல்லது மற்ற நம்பகரமான தகவல்களுக்கு விரோதமாக உள்ளது அல்லது இஸ்லாமிய அடிப்படைகளுக்கு முரணாக உள்ளது என்று காணும் போது அது கற்பனை செய்யப்பட்ட இட்டுக்கட்டப்பட்ட செய்தியாகும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார்கள். மேலும் இஸ்லாமிய அடிப்படைகளுக்கு முரணாக இருப்பது என்பது என்னவென்றால், அந்த ஹதீஸ் பரந்த அளவில் நம்பப்படும் எந்த ஒரு ஹதீஸ் நூல்களிலும் அது காணப்படாது. மேலும் பிரபல்யமான எந்த ஒரு ஹதீஸ் நூல்களிலும் அது காணப்படாது என்பதுதான் இந்த ஹதீஸ் இட்டுக்கட்டப்பட்ட செய்தி அல்லது மிகவும் நம்பகரமற்ற ஒரு செய்தி என்பதை அறிந்து கொள்ள முடியும் என்பது மேற்கூறிய இமாமின் கருத்தாகும். அதே போன்று நவீன கால அறிஞர்கள் எகிப்தில் காணக்கூடிய அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தின் ஃபத்வா குழு உறுப்பினரான டாக்டர் அத்தியா ஷாலின் அவர்கள் இது குறித்து ஒரு விளக்கம் ஒன்றை கூறுகின்றார். இந்த செய்தி சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்பட்டாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எந்த ஒரு ஹதீஸிலும் இது அடிப்படையான ஒரு செய்தியாக இது இல்லை. மேலும் ரமலான் மாதத்தின் வருகையை மக்களுக்கு முன்னதாக அறிவிப்பதில் எந்த விதமான சிறப்பும் இல்லை, அதில் எந்தவித பயனும் இல்லை என்று கூறுகின்றார்கள். ஆகவே இந்த செய்தி மிகவும் இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தியாகும், மௌதுவான தரத்தில் மிகவும் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு செய்தியாகும். இந்த செய்தியை பரப்பி நாம் நரகத்துக்கு செல்லக்கூடாது என்பதுதான் இந்த சிறிய வீடியோவின் விளக்கமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் கதிப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார். யார் என் மீது வேண்டுமென்றே ஒரு செய்தியை இட்டு கட்டுகின்றாரோ அவர் செல்லும் இடம் நரகமாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆக இந்த ஹதீஸுக்கு இணங்க இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான ஒரு செய்தியை நாம் பரப்பி நன்மை என்று கருதி செய்யக்கூடிய இந்த விடயம் நரகத்துக்கு இட்டுச் செல்லக்கூடிய மிகவும் அதல பாதாளமான ஒரு விடயமாகும் என்பதை அறிந்து இந்த விடயத்திலிருந்து, இந்த செய்தியை பரப்புவதிலிருந்து தவிர்ந்து கொண்டு ஈருலகிலும் வெற்றி பெறுவோமாக என கூறி விடைபெறுகிறேன். வாஹிர்தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.